மக்களே, மதுரையை சுற்றி பார்க்க நம்ம அண்ணன் வந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு ஆட்டோவில். விமல்ண்ணன் நம்மளுக்காண்டி மயில் டிவிக்காண்டி இன்னைக்கு வந்து மார்கழியை முன்னிட்டு மதுரையை வந்து சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காரு. ஸ்பான்சரில் ஒவ்வொரு ஏரியாவாக போய்கிட்டு இருக்கோம்.
மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வந்து மதுரை அழகர் கோயிலுக்கு இன்னைக்கு மார்கழி முதல் நாள் திருநாளை முன்னிட்டு அழகர் கோயிலில் சுற்றுலாவை தொடங்க உள்ளோம். அழகர்
அழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாளை தரிசனம் செய்வதற்காக நம்ம மதுரை அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அழகர் கோயில் அழகரை வந்து மதுரையில் வந்து சித்திரை திருவிழாவில் காண்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒவ்வொரு பகுதியாக அழகர் வந்து ஆடி அசைஞ்சு வர்ற அந்த சித்திரை திருவிழா மதுரைக்கே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அது ஒரு தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் புகழ்பெற்ற பூமி மதுரை. அதனுடைய பெருமையை அடுக்கிக் கொண்டே போகலாம். அதில் கள்ளழகருடைய இது வந்து வரலாறு பெரும் மதிப்புக்குரியது. அதை வந்து நம்ம இன்னைக்கு மார்கழி மாதத்தில் அவருடைய தரிசனத்தை பெறுவதற்காண்டி வந்திருக்கோம். மாதங்களில் நான் மார்கழியாக பிறக்கின்றேன் என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா கூறியிருக்காரு. அந்த புண்ணிய நன்னாளில் இங்கே ஐயப்ப பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுமக்களும் தரிசனத்துக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. மார்கழி அந்த குளிர்காலங்களில் காலையிலே எழுந்திரிச்சி பெண்கள்லாம் குளித்து வீட்டு வாசலில் கோலமிடுவது வந்து ஒரு அந்த மாதமே ஒரு ஆன்மீக மாதம், அற்புதமான மாதமாக இருக்கும். மாதங்களில் வந்து ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இந்து மத முறைப்படி சடங்கு சம்பிரதாயங்கள் எதுவும், அதாவது புதுமனை புகுவிழா, திருமணம் போன்ற விசேஷ வைபவங்களை வந்து தவிர்த்து ஆன்மீக ஒரு திருநாளை மட்டுமே இந்த மாதங்களில் கடைபிடிக்கப்படுகிறது. அப்படி ஒரு நல்ல ஒரு மாதம் மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம இன்னைக்கு அழகரை தரிசிக்க வந்திருக்கோம். அழகரை தரிசனம் செய்துட்டு அவருடைய மருமகனான அப்பன் முருகப்பெருமானை தரிசிக்க செல்ல இருக்கின்றோம்.
பழமுதிர் சோலைக்கு.
அப்படியே இங்கே முடிச்சுட்டு அங்கே அப்படியே வாங்க.